நாட்டில் முதல் முறையாக இயற்கை விவசாயம், சிறுதானிய உணவு வகைகள், மூலிகைகள் மற்றும் தொழில்நுட்பத்தின் மாபெரும் மாநாடு. சென்னையை மையமாகக் கொண்டு இயங்கும் எம்எஸ்எஸ் இன்டர்நேஷனல் மற்றும் உறுமு தனலட்சுமி கல்லூரி இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் மாநாட்டில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அழைக்கிறோம். இந்தியாவில் முதன்முறையாக சிறுதானிய உணவு வகைகள், மூலிகை வகைகள் மற்றும் இயற்கை விவசாயமாகிய இந்த துறை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் ஒரே இடத்தில். விவசாயத்தில் எவ்வாறு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம் என்பது பற்றிய தெளிவான பயிற்சிகளை சிறப்பு வல்லுநர்கள் வழங்க உள்ளனர். விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான நவீன தொழில்நுட்பங்கள், ஐயூஷ் மருத்துவம், சூழல் பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்பத்தின் மூலம் எவ்வாறு நம் விவசாயத்தை உலக அளவிலான வளர்ச்சிக்கு கொண்டு செல்லலாம் என்பது இங்கு தெரியப்படுத்தப்படும். சிறப்பு பணிகள், பயிற்சிகள், பன்முகம், வியாபார வளர்ச்சி உள்ளிட்ட அனைத்து அம்சங்களும் ஒரே இடத்தில். இதோ உங்களுக்கான அரிய வாய்ப்பு. நீங்கள் சிறிய ஸ்டாலை துவங்க விரும்பினால் எழுபது சதுரடி ஸ்டால் வெறும் இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே. பெரிய ஸ்டாரலுக்கு இருநூற்று ஐம்பது சதுரடி பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே. இந்த பயிற்சிகளில் பங்கேற்க விரும்புகிறீர்களா? எஃப்பிஓக்கள், எஸ்ஏஜி மற்றும் பிஎல்எஃப் போன்ற விவசாயம் சார்ந்த குழுக்களுக்கு ஐநூறு ரூபாய் மட்டுமே. பொது பங்கேற்பாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய். மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட சிறப்பு பிரிவினருக்கு ஐநூறு ரூபாய் மட்டும். பார்வையாளர்களுக்கு இது முழுமையாக இலவசம். இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சியில் உள்ள உறுமு தனலட்சுமி கல்லூரியில் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாபெரும் மாநாட்டில் உங்களிடத்தை இன்றே பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இயற்கை விவசாயத்தின் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீர்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறோம்.